எஸ்.எஸ். ராஜமௌலி இயக்கத்தில் பிரபாஸ் நடிப்பில் கடந்த 2015ஆம் ஆண்டு வெளியான படம் தான் பாகுபலி. இந்த படத்தில் நிறைய முன்னணி நட்சத்திரங்கள் நடித்து வெற்றியை கொடுத்துருக்காங்க. 1800 கோடிக்கு மேலே இது வசூல் பண்ணிச்சு. அதை தொடர்ந்து கடந்த 2017ஆம் ஆண்டு பாகுபலி 2 வெளியாச்சு. அதுவும் பிரம்மாண்ட வெற்றி நடை போட்டுச்சு. 1000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணிச்சு. இந்நிலையில இந்த படத்தோட முதல் பாகம் வெளியாகி 10 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில பாகுபலி படத்தை ரீ ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. பாகுபலி படத்தின் ரெண்டு பாகங்களையும் தனித்தனியாக ரீ ரிலீஸ் செய்யாம ரெண்டையும் சேர்த்து ஒரே படமா பாகுபலி த எபிக் என்ற பெயர்ல வர அக்டோபர் 31ஆம் தேதி திரையரங்கில் வெளியிட போறாங்களாம். இந்த படத்தை ரசிகர்கள் பார்க்கும்போது கூடுதல் கொண்டாட்டமும் திரை அனுபவமும் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. படக்குழு ஐமேக்ஸ் தொழில்நுட்பத்தில் இதை வெளியிட போறதா சொல்லியிருக்காங்க. பாகுபலி த எபிக் திரைப்படம் டால்பி சினிமாவில் டால்பி விஷன் மற்றும் டால்பி அட்மாஸ் தொழில்நுட்பத்தில் வெளியாக இருக்குதுன்ட்டு படக்குழு சொல்லியிருக்காங்க. இது ரசிகர்களுக்கு மேலும் உற்சாகத்தை கொடுக்குது.